ஹாய், பிரைஸ் லார்ட். எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாளில உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் கதை இல்லைங்க, இன்னைக்கு அருமையான ஒரு சாட்சி தான். என்னுடைய வாழ்க்கையில இல்லை, என்னுடைய அன்பு மகன், ஒரு நல்ல தம்பி, அவங்களுடைய வாழ்க்கையில நடந்த சாட்சி தான். அவங்க பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக தான் அவங்களுக்கு திருமணம் நடந்தது. திருமண வாழ்க்கை அற்புதமாக நடந்துட்டு நல்லபடியாக வாழ்க்கை நடத்திட்டு இருந்தாங்க. அநேக திடீர் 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 திடீர்னு ஒவ்வொரு பிரச்சனைகள் வந்து கொண்டே இருந்தது. இருந்தாலும் ஆண்டவர் ஆண்டவர் அவரை பலப்படுத்திக்கிட்டே இருந்தார். ஒவ்வொரு நாளும் பலப்படுத்தி நல்ல ஒரு சந்தோஷமா இருக்கும்போது திடீர்னு அவருடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா ஒரு குண்டு விழுந்து போச்சு. எப்படின்னா திடீர்னு அவங்க அம்மாவோட செயின் தொலைஞ்சிருச்சு. தொலைஞ்சிருச்சு அப்படின்னோடனே அவருக்கு ரொம்ப கவலை. எனக்கு ஃபோன் பண்ணும்போது அவரால் பேசக்கூட முடியல. எனக்கு மட்டும் ஏன் பிரச்சனை மேலே பிரச்சனை வருதுன்னே தெரியல, அம்மா செயின் தொலைஞ்சிருச்சு அப்படின்னாரு. எனக்கு ரொம்ப கவலை. ஐயோ என்ன சொல்கிறீங்க அப்படின்னானு. ஆமாம், அப்படி அவங்க வேலைக்கு போய்கிட்டு இருந்தாங்க. வேலைக்கு போயிட்டு இருக்கச்சுல அங்கே இந்த நம்ம கிராமங்களில் தோட்டு வே தோட்டத்தில் வேலை செய்கிறது, எல்லாரும் வீட்டில் இருக்கிற பெண்கள் வீட்டிலையே இருக்கிறத விரும்ப மாட்டாங்க. இந்த மாதிரி ஏதாவது வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அந்த மாதிரி அவங்களும் பக்கத்தில் எங்கேயோ வேலைக்கு போயிருக்காங்க. போயிருக்கச்சில பார்த்தீங்கன்னா செயின் அத்து விழுந்திருக்கு. அவங்க கவனிக்கலை. வீட்டுக்கு வந்த பிறகு பார்த்தா செயினை காணும். செயினை காணும்னு அந்த அம்மாவுக்கு ரொம்ப கஷ்டமாயிட்டு. ஒரு பவுனு ரெண்டு பவுன் இல்லை, அஞ்சு பவுன் செயின். ஐயோ இப்போ இருக்கிற நிலைமையில அஞ்சு பவுன் எங்கே வாங்க முடியும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்ப கவலையில் பாவம் சாப்பிடாம கொள்ளாமல் ரொம்ப வேதனைப்பட்டிருக்காங்க. இந்த தம்பி ஊருக்கு வந்த உடனே பார்த்துட்டு ஐயோ செயினை காணுன்னொன்னே அவங்க அழுகுறதை பார்த்து இவராலேயும் நிம்மதியாக இருக்க முடியல. பாவம் இவரும் சேர்ந்து ரொம்ப அவருக்கும் ரொம்ப அழுக, ஐயோ இப்படி ஆயிட்டே ஆயிட்டே என்ன செய்ய என்ன செய்யன்னு சொல்லிட்டு. அப்போ என்கிட்ட நேற்று ராத்திரி தான் நாங்கள் அதை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். அப்போ அவர் சொன்னார், எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குன்னே தெரியல, ஒவ்வொரு பிரச்சனைகளும் தாண்டி நல்லபடியாக வந்துக்கிட்டு இருக்கிற நேரம் நல்லா இருக்கோங்கிற போகிறோம், டக்குன்னு இந்த மாதிரி செயின் தொலைஞ்சிட்டு இப்போ இருக்கிற நிலமையில ஒரு பவுனுன்னா ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் ஆகுது. அஞ்சு பவுனுக்கு நான் எங்கே போவேன், என்ன பண்ண ஒன்றும் புரிய மாட்டேங்கே, அம்மா வேற இப்படி சோர்ந்து போய்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு ரொம்ப கஷ்டமாயிட்டு. அப்புறம் இன்னொரு வார்த்தை சொன்னார், நேற்று தான் டாலர் கிடச்சிச்சு, அதே தோட்டத்தில் தான் டாலர் கிடச்சிருச்சு அப்படின்னு சொன்னார். உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷம். உடனே நான் சொன்னேன், டாலர் கிடச்சிட்டுல கண்டிப்பாக செயின் கிடைக்கும் அப்படின்னேன். உடனே அவருக்கு கிடைச்சிருங்கிற நம்பிக்கை இருந்தால் கூட எப்படி கிடைக்கும், ஐயோ வேலைக்கு நிறைய பேர் வராங்க, நாலஞ்சு பேர்கிட்ட வேலைக்கு வராங்க, அவங்கக்கிட்டையும் டக்குன்னு கே கேட்கையும் முடியாது. அப்படியே பல சூழ்நிலையில ஆனால் ஆண்டவரை மட்டும் வைராக்கியமாக பிடிச்சி வச்சிருந்தாரு. ஏசப்பா எப்படியாவது கிடைச்சிடணும், ரொம்ப நம்பி இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க ஸ்டேட்டஸ் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எந்த சூழ்நிலையில ஏசப்பா நான் உங்களை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப வைராக்கியமா இருந்தாங்க. அதே போல நானும் நேற்று அப்படிதான் சொன்னேன், இந்த மாதிரி கிடைச்சிட்டு அப்படின்னு சொன்னா நான் எப்பவுமே எனக்கு என்னது நல்லது நடந்தாலும் சரி, நான் வந்து அந்த கிருபை இல்லம்னு நம்ம பிரகாசபுரம் பக்கத்தில் கிருபை இல்லம்ன்ட்டு ஒரு ஹோம் ஒன்று இருக்குது. அதில் அனாதை பிள்ளைகளுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்குற பழக்கம் உண்டு. என்னுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு நல்லது நடந்தால் ஏசப்பா நான் இது செய்வேன் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு நான் அந்த பிள்ளைகளுக்கு ஏதாவது செய்வேன். அதே போல் தான் நானும் அவங்கக்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி கிருபை இல்லத்துக்கு இந்த மாதம் லாஸ்ட்டில் செப்டம்பர் ஒன்றாம் தேதி நீங்கள் ஏதாவது செய்யணும், நானும் நினச்சிருக்கேன், நீங்களும் ஏதாவது செய்யணும், அது அது மட்டும் நினச்சிக்கங்க அப்படின்னு. உடனே அவர் கண்டிப்பாக நான் அதெல்லாம் நீங்கள் சொன்னால் கண்டிப்பாக நான் செஞ்சிருவேன் அப்படின்னுட்டு அவங்களும் சொன்னாங்க. அந்த பொருத்தனையை ஆண்டவர் நிறைவேற்றினார். சின்ன பிள்ளை, சின்ன ஏழை எளியோருக்கு நம்ம என்னதை செய்கிறோம் அப்படிங்கிறது தான் ஆண்டவர் எதிர்பார்த்தார். அந்த பொருத்தனை உண்மையிலே அது ஒரு பெரிய நம்மளால முடிஞ்ச சின்ன ஹெல்ப்பு தான் இருந்தாலும் அதை தேவன் நிறைவேற்றினார். எனக்கு ரொம்ப பாரம். நேற்று ராத்திரியே அவங்கக்கிட்ட சொல்லும் போதே நான் அழுதுகிட்டே சொன்னேன், நான் கண்டிப்பாக இந்த மாசத்துக்குள்ள அது கிடைச்சிரும், இந்த லாஸ்ட்டுக்குள்ள நம்ம ஒன்னாம் தேதி நம்ம செய்கிறோம் அப்படின்னு சொன்ன உடனே, ஐயோ முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் நான் இப்படியே தான் அழுதுகிட்டு இருக்கணுமா அப்படின்னாங்க. நான் சொன்னேன், இன்னைக்கா இருக்கலாம் நாளைக்கா இருக்கலாம் கிடைச்சிரும், முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும்னுட்டு நான் சொல்கிறேன், ஆனால் முப்பத்தொன்னு தேதி வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ண வேண்டாம், நீ கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஜெபம் பண்ணோம். அவங்களும் ஜெபம் பண்ணாங்க, அவங்க ஒய்ஃபு ஜெபம் பண்ணாங்க, அவங்க வீட்டில் எல்லாரும் ஜெபம் பண்ணாங்க, அவங்க அம்மா அக்கா எல்லாருமே ப்ரேயரில் தான் இருந்தாங்க. நானும் அதே மாதிரி ப்ரேயர் பண்ணிகிட்டே தான் இருந்தேன். இன்னைக்கு காலையில் செயின் கிடச்சிட்டு அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு உள்ளத்தின் ஆழத்துல இருந்து ஏசப்பாக்கு நான் நன்றி சொன்னேன். ஏசப்பா உமக்கு நன்றி ராஜா, நன்றி ராஜா, எத்தனை நாவல் இருந்தாலும் போதாது ராஜா உமக்கு நன்றி செலுத்த. அந்த பிள்ளைகளுடைய கண்ணீர், ஏக்கம், பாரம் எல்லாம் உமக்கு தெரியுது. நிம்மதி இல்லை உள்ளுக்குள்ள, வெளியில சிரிச்சா கூட உள்ளுக்குள்ள அவ்வளோ ஒரு அழுகை. ஏன் ஏன் ஆண்டவரே அந்த அழுகையின் பள்ளத்தாக்கம் மாத்துங்கப்பா, அடுத்த ஃபோன்ல சந்தோஷமா பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சேன். ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால் அந்த செயின் கிடைக்க ஏசப்பா கிருபை செஞ்சாங்க. எல்லா துதிகன மகிமை ஏசப்பாக்கு தான். ஏசப்பா ஜீவனுள்ள தேவன். அவங்க மெசேஜ் போட்டதே அப்படிதான், ஜீவனுள்ள தேவன் நம்ம ஏசப்பா அப்படின்னு. ஆமாங்க, உண்மையிலே ஜீவனுள்ள தேவன். உங்களுக்கு எந்த காரியத்துல நீங்க இது தோல்விதான் அடையும் அப்படின்னு சொல்லி இல்லை, அது ஒரு வேளை வியாதியா இருக்கலாம், இதா கடன் பாரமா இருக்கலாம், இல்லைன்னா உங்களுக்கு இது முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கலாம். ஆனாலும் வைராக்கியமா இருங்க. இதுல ஏசப்பா எனக்கு நீங்க தந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட ஒரு டேட்டு போட்டு நீங்க கூட கேட்கலாம். நான் நான் எதர்ச்சியா நான் செப்டம்பர் ஒன்று அப்படின்னு சொன்னேன்னா இந்த மாசம் முடிஞ்சு செப்டம்பர் ஒண்ணுல அப்படி நடக்கணும் அப்படின்னுட்டு நான் மனசுல நினைச்சது. ஆஹ் அதே போல நீங்களும் அதே மாதிரி நீங்க ஏதாவது ஒரு சின்ன பொருத்தனை பண்ணி ஏசப்பாட்ட நீங்க கேளுங்க, கர்த்தர் கட்டாயம் நிறைவேற்றுவார். உங்களோட வாழ்க்கையிலே ஏசப்பா அற்புதம் செய்வாங்க. இந்த சாட்சியை நான் ஏசப்பாவுக்கு நன்றி சொல்கிறேன். க எல்லா துதிகன மகிமையும் ஏசப்பாவுக்கு தான். நான் அவங்ககிட்ட சொல்லியிருந்தேன், என் கதையில் கண்டிப்பாக நான் இந்த சாட்சி சொல்லுவேன் அப்படின்னு சொன்னேன். ஓகே தன், கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள், ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க, எல்லாருக்கும் பிரயோஜனமாக இருக்கணும் அப்படின்னாங்க. அதே போல் இந்த சாட்சியை சொல்லத்தக்க தேவன் கிருபை செய்தார். எல்லா துதிக்கும் மகன மகிமை ஏசப்பா ஒருவருக்கே. ஆமென். Praise Lord. Bye.